உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மூடப்பட்ட சபாநாயகரின் அதிகாரப்பூர்வ இல்லம். யாழில் போதைப் பொருளுக்காக சித்தியின் வீட்டில் கைவரிசை, விசாரணையில் சிக்கிய இளைஞன். யாழிலிருந்து முல்லைத்தீவு சென்ற பேருந்தின் சாரதி மீது மர்ம நபர்கள் வாள்வெட்டு தாக்குதல். அர்ஜுனாவின் போக்கு குறித்து மனோ கணேசன் கூறும் மறைமுக செய்தி. சாரதிக்கு தண்டப்பணம் விதிப்பு. போலீசாரின் முன்னிலையில் ஆட்டோவை உடைத்த சாரதி. பிரித்தானியா மற்றும் கனேடிய மக்களுக்கு அவசர எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கௌரவத்தை ஆளுந்தரப்பே இல்லாது ஒழித்துள்ளது என்றும் நாட்டின் மூன்றாம் பிரஜையான சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு செல்ல முடியாத நிலை உள்ளது என்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர சுட்டிக்காட்டியுள்ளார். சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லம் மூடப்பட்டுள்ளது என தெரிவித்த அவர், எளிமையாக செயற்படுவோம் என்று குறிப்பிட்டுக் கொண்டு மக்கள் மத்தியில் தவறான நிலைப்பாட்டை அரசாங்கம் தோற்றுவிக்க வேண்டாம் என்றும் அவர் கூறினார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவை ரத்து செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுபவர்கள் தமக்குரிய அனைத்து கொடுப்பனவுகளையும் பெறுகிறார்கள். ஆகவே கொண்டுவரும் புதிய சட்டம் மூலம் கடந்த காலத்திற்கு செல்வாக்கு செலுத்தாது. ஆகவே ஆளும் தரப்பிற்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது. அவர்களும் ஓய்வூதிய கொடுப்பனவை பெறுகிறார்கள். ஆகவே புதிய சட்ட மூலத்திற்கு கைகளை மாத்திரமல்ல இரண்டு கால்களை உயர்த்தியும் ஆதரவு வழங்கினாலும் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என்றும் அவர் கூறினார். யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருளை வாங்க சித்தியின் நகைகளை களவாடிய குற்றச்சாட்டில் இருபத்தி ஒரு வயது இளைஞனையும் திருட்டுக்கு உடந்தையாக செயற்பட்ட குற்றச்சாட்டில் மூன்று இளைஞர்களையும் போலீசார் கைது செய்துள்ளனர். திருநெல்வேலி பகுதியில் உள்ள வீடொன்றில் கடந்த மூன்றாம் திகதி பத்தொன்பதரை பவுன் நகைகள் களவாடப்பட்டுள்ளதாக கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதன் அடிப்படையில் முறைப்பாட்டாளரின் வீட்டில் வசித்து வந்த முறைப்பாட்டாளரின் அக்காவின் மகனே திருட்டில் ஈடுபட்ட சந்தேகத்தில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் களவாடப்பட்ட நகையில் ஒரு தொகுதியும் ஒரு தொகை பணமும் மீட்கப்பட்டதோடு சந்தேக நபரிடமிருந்து இரண்டு கிராம் நானூறு மில்லி கிராம் உயிர்கொல்லி போதைப் பொருளான ஹெரோயினும் மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் திருட்டுக்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் மேலும் மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போதைக்கு அடிமையானவர் என்றும் போதைப் பொருட்களை கொள்வனவு செய்யவே திருட்டில் ஈடுபட்டதாகவும் போலீசாரின் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்த பேருந்தின் சாரதி மீது அடையாளம் தெரியாத நபர்கள் சரமாரியாக கூரிய ஆயுதத்தினால் தாக்கியுள்ளனர். இந்த சம்பவம் நேற்றிரவு எட்டு ஐம்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அரச பேருந்தின் சாரதியை தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். காயமடைந்த பேருந்தின் சாரதி kilinochchi வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். பேருந்தில் பயணித்த பயணிகள் நடுவீதியில் நீண்ட நேரமாக காத்திருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அண்மைய காலமாக வடக்கு அரசியலில் மட்டுமில்லாது தென்னிலங்கை அரசியலிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா பாரிய விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறார்.
சமீபத்தில் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வுகளின் போது கூட ராமநாதன் அர்ஜுனா செயற்பட்ட விதம் மக்களிடையே பேசுபொருளாக மாறியுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் ராமநாதன் அர்ஜுனா தொடர்பில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்பில் கருத்து தெரிவிக்க தான் விரும்பவில்லை என கூறி கூரையை கிழித்துக் கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினராக குதிக்கவில்லை என்றும் மக்கள் தெரிவினால் வந்தவர் என்றும் வாக்களித்த மக்களை நினைத்தாவது பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறினார். வவுனியாவில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் முச்சக்கர வண்டி சாரதிக்கு தண்டப்பணம் விதிக்கப்பட்டதால் அதிருப்தியடைந்த அவர் தனது வாகனத்தின் மேலதிக பாகங்களை தனது காலால் உதைத்து உடைத்து எறிந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. இலங்கை அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஒரு அங்கமாக முச்சக்கர வண்டி, பேருந்து உள்ளிட்ட வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள மேலதிக பாகங்களை அப்புறப்படுத்துமாறு போலீசார் தெரிவித்ததுடன் அவற்றினை அகற்றுவதற்கு கால அவகாசமும் வழங்கியிருந்தனர். இந்த நிலையில் வவுனியா வைரவ புளியங்குளம் பகுதியில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினை வவுனியா போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்தனர். இதன்போது அந்த பகுதியினூடாக பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்றினை வழிமறித்த போலீசார் முச்சக்கர வண்டியில் பொருத்தப்பட்டிருந்த மேலதிக உதிரி பாகங்களை அகற்றுமாறு தெரிவித்ததோடு தண்ட குற்றப்பத்திரத்தையும் வழங்கியிருந்தனர். இதனால் அதிருப்தியடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி போலீசாரின் முன்னிலையிலேயே குறித்த உதிரி பாகங்களை காலால் அடித்து உடைத்ததுடன் ஏனைய பாகங்களையும் கழற்றி வீசியுள்ளார். சாரதியின் செயற்பாட்டை வேடிக்கை பார்த்த போலீசார் அமைதியாக அங்கிருந்து சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் உள்ள முப்பத்தி ஏழு நகரங்கள் நானூற்றி ஐம்பது மைல் அளவிலான பனிச்சுவர் தாக்கத்தால் பெரும் பாதிப்பிற்கு உள்ளாகும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி ஏழு முக்கிய நகரங்கள் பனிமழையால் மூடப்படும் நிலையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. வடக்கு இங்கிலாந்து மற்றும் ஸ்கொட்லாந்தின் பிற பகுதிகளில் இரண்டு பாகை செல்சியஸ் முதல் நான்கு பாகை செல்சியஸ் வரை இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. கடுமையான குளிர்ச்சியால் பனிமழை ஏற்படும் வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை பிப்ரவரி ஒன்பது முதல் பிப்ரவரி பதினொன்று வரை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கனடாவின் டொரண்டோ பிராந்தியத்தில் எதிர்வரும் வார இறுதி நாட்களில் கடும் பனிப்பொழிவு ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய இரண்டு தினங்களில் பனிப்பொழிவு அதிக அளவில் காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் பத்து சென்டிமீட்டர் முதல் இருபது சென்டிமீட்டர் வரையிலான பனிப்பொழிவும் ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக போக்குவரத்து செய்வதில் சிரமங்கள் ஏற்படும் என்றும் சில இடங்களில் சாரதிகள் வீதியை பார்க்க முடியாத அளவிற்கு பனிப்பொழிவு நிலவும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வாகனம் செலுத்துபவர்கள் மிகுந்த அவதானத்தோடு செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மூடப்பட்ட சபாநாயகரின் அதிகாரப்பூர்வ இல்லம். யாழில் போதைப் பொருளுக்காக சித்தியின் வீட்டில் கைவரிசை, விசாரணையில் சிக்கிய இளைஞன். யாழிலிருந்து முல்லைத்தீவு சென்ற பேருந்தின் சாரதி மீது மர்ம நபர்கள் வாள்வெட்டு தாக்குதல். அர்ஜுனாவின் போக்கு குறித்து மனோ கணேசன் கூறும் மறைமுக செய்தி. சாரதிக்கு தண்டப்பணம் விதிப்பு. போலீசாரின் முன்னிலையில் ஆட்டோவை உடைத்த சாரதி. பிரித்தானியா மற்றும் கனேடிய மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.